வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், நம்ம இந்த கோடையில் வந்து நம்ம வந்து வேர்க்கடலை சாகுபடிங்க. அதாவது கிர்னார் ஃபைவ்ங்கிற ரகத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து ஒரு ஏக்கர் அளவில் நம்ம வந்து கடலை விதைச்சிருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வயலை வந்து கொக்கி கலப்பருங்களா, ஒம்பது கலப்பை, அதை வந்து டிராக்டரில் வந்து முதல்ல ரெண்டு சாலு கிழக்கு மேற்கா ஒரு ஒரு சாலும் தெற்கு வடக்கா ஒரு சால் ஓட்டிட்டு மறுபடியும் நல்லா தண்ணி வச்சுங்க. தண்ணி வெட்டிட்டு மறுபடியும் ரெண்டு சாலுங்க, மொத்தம் நாலு சாலு ஓட்டிட்டு பவர் டில்லர் கொண்டு அடுத்தது மேலே ஒரு சால் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடலை போட்டிருக்கோங்க. கடலை வந்து இது பாருங்கள், கிர்னார் ஃபைவ். இது வந்து நான் ஆந்திராவிலேருந்து வாங்கினேங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நூற்றம்பது கடலை அளவுக்கு வரும்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் எல்லாம் ஏமாத்துறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கல்லெல்லாம் இருந்ததுங்க. அந்த கல்லெல்லாம் கூட ஏற்கனவே நான் காணொலி போட்டிருந்தேன், அது மாதிரி ஏமாத்துறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாருங்கள், இந்த வந்து விதைப்பு இயந்திரம் இருக்குங்களே, பலதானியம் விதைக்கிற இயந்திரம் இருக்கு பாருங்க. இந்த இயந்திரத்தை நம்ம பயன்படுத்தி தாங்க இந்த ஆண்டு வந்து கடலை விவசாயம் பண்ணியிருக்கோங்க. நம்ம ஏன் கடலைக்கு போனோம்னா நம்மளுக்கு இயற்கை வேளாண்மையில் கடலை பண்ணணும். அடுத்து வந்து புண்ணாக்கோட விலை வந்து ரொம்ப நம்ம அதிகமாக தேவைப்படுது இயற்கை வேளாண்மைக்கு. அதனால் இந்த வருடம் நான் கோடையில் வந்து கடலை வந்து விவசாயம் பண்ணியிருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல கடலை தெருப்பாகவே இருக்குங்க. இதை வந்து நாங்கள் கையால் கொஞ்சம் உடைச்சோம். ஆள் செலவு அதிகமானதுனால அப்புறமா கொஞ்சம் இயந்திரத்தாலையும் கொஞ்சம் உடைச்சோங்க. இதை வந்து நம்ம வந்து நேற்று வந்து நம்ம இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி ஒரு ஏக்கர் அளவுக்கு நம்ம விதைச்சோங்க. இது எப்படி விதைச்சோன்னா, அந்த இயந்திரத்தில் வந்து நம்ம கடலையை கொட்டிட்டு அதில் வந்து சூடோமோனாஸும் விதை நேர்த்திக்காக சூடோமோனாஸும் அதில் போட்டிருந்தாங்க. அடுத்தது நம்ம நிலத்தை நல்லா பண்படுத்திட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வர அந்த காஞ்சி இருந்ததுங்க. அதுலேயே இந்த இயந்திரத்தை கொண்டு தள்ளிக்கிட்டே போனாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அடிக்கு வந்து பா சாரிக்கு சாரின்னு சொல்லுவாங்களே நீட்டில், அதை வந்து ஒரு அடி ஒரு குச்சி வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் ஒரு ரெண்டு ஆளுங்க, அம்மாவும் என்னோடய துணைவியாரும் வந்து கயிறு பிடிச்சி நின்றுட்டு இருந்தாங்க. நான் தாங்க உருட்டினேன். இது ரொம்ப நேர்த்தியாக இருந்துச்சுங்க. எனக்கு ஒரு ஏக்கர் விதைக்கிறதுக்கு சரியாக ஒரு நாலு மணி நேரம் தாங்க ஆச்சு. நான் ஒரே ஆள் விதைச்சிட்டேங்க. நான் வேறு யாரும் ஆள் வைக்கல. நம்ம குடும்பத்தில் உள்ள நண்பர்களே பயன்படுத்தி நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நம்ம வந்து கடலை வந்து விதைச்சிட்டோம். நீங்களே பார்க்கலாம் எந்த மாதிரி இது நல்லாவே இருக்குங்க. சரியாக ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருக்குங்க. இந்த மாதிரி காடு வந்து தண்ணி வைக்கலைங்க. தண்ணி வச்சா கால் போய் அழுந்தும், அது சரி வராதுன்னு சொல்லிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா காஞ்ச நிலத்துலேயே நம்ம வந்து இந்த இயந்திரத்தை கொண்டு கடலை நேற்று வந்து விதைச்சிட்டாங்க. நேற்று விதைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாலு மணி நேரத்தில் நானே விதைச்சிட்டேங்க. இதுக்கு பெருசாக ஒன்றும் ஆள் செலவுலாம் கிடையாதுங்க. இது வந்து இந்த சின்ன சின்னதாக காவாய் மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து பவர் டில்லரில் வந்து நம்ம பருத்திக்கு பார் வெட்டுற கொழு கலப்பை மாதிரி இருக்குங்க. அதை பயன்படுத்தி நம்ம வந்து பவர் டில்லராலேயே இந்த மாதிரி ஒரு ஒரு பாத்தி போட்டோங்க. இது பாத்தி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடிக்கு பக்கமாக இருக்குங்க. அப்படி அப்படியே ஒரு வாய்க்கால் மாரி பாத்தி கட்டிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வடிகால் வேணும், தண்ணி வந்து ரொம்ப ஏறிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டேங்க. இது நல்லாவே இருந்ததுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு மழை, அடுத்தது வந்து பக்கத்து காட்டில் தண்ணி வைப்பாங்க. நம்ம வயல்லையும் தண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி நிற்கக்கூடாது கடலைக்குன்னு சொல்லுவாங்க. நான் வந்து அந்த ஸ்ப்ரிங்க்லரு அந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணேன். அது ரொம்ப செலவு பிடிக்குங்கிறதுனால சரி வாய்க்கால் பாசனமே பண்ணிவிடுன்னு சொல்லிட்டு இதை பயன்படுத்திட்டேங்க. நேற்று வேர்க்கடலை விதைச்ச உடனே தண்ணி வைக்கணும்னு நிறைய பேர் சொன்னாங்க. நேற்று மாலை பொழுது ரொம்ப நேரம் பிடிச்சதுனால என்னால் தண்ணி கட்ட முடியல.
அடுத்தது நேற்று விதைப்போட நிப்பாட்டிட்டேங்க. நிறுத்திட்டு ரொம்ப ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தண்ணி விடலை. இன்றைக்கி தான் நம்ம வந்து வயலுக்கு நீர் பாசனம் பண்ணணும். நீர் பாசனமே ரொம்ப நேர்த்தியாக பண்ணணுங்க. இப்போ நம்ம தண்ணி வைக்கிறோம்னா அடுத்த அரை மணி நேரத்தில் தண்ணி உறிஞ்சிடுற மாதிரி நம்ம ஒரு அமைப்பு மாதிரி பண்ணிட்டோம். சுற்றிலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காவா மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நாலு மூலையிலுமே சரியாக எல்லாம் வந்து ஒரே இடத்துல சங்கமிக்கிற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். அடுத்து நம்ம தண்ணி வச்சு பார்த்துங்க, ஒரு மணி நேரத்தில் நம்ம வயல் எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. எனக்கு காடு பார்த்திங்கன்னா இரு மண் மணல் கா மணல் பூமியாக இருக்கும். அதனால் தண்ணி வந்து எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லைங்க. பக்கத்தில் வந்து எனக்கு வாய்க்கால் இருக்குது. நம்ம தண்ணி நிறைய நின்னா கூட அதை வெட்டி விட்டோன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே எனக்கு வடிஞ்சு போயிடுங்க. ஆனாலும் இந்த கோடையில் பண்ணுறதுனால தண்ணி பெரிய பிரச்சனை ஒன்றும் இருக்காது. நல்லா சிறப்பாகவே பண்ணியிருக்கேங்க. அடுத்தடுத்து எப்படி முளைச்சி வருது, என்ன மாதிரி வருதுன்ட்டு உங்களுக்கு காணொலி போட்டுறேங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.